Hi friends, welcome to social team Padhu channel. பசங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு பூண்டு அடை தோசை தான் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரை பண்ணேன். சூப்பராக வந்துருச்சு. இப்போ என்னென்னா ரெண்டு தான் ஊற்றினேன். அப்புறம் எனக்கும் வேணும்னு ஷாம் சொல்லவே நான் அதை கட் பண்ண வந்தேன் பாருங்கள். இந்த தோசை கடையிலலாம் கட் பண்ணுவாங்க தெரியுமா, டக்கு டக்குன்னு, அந்த மாதிரி கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண வந்தேன். அதெல்லாம் ப்ராக்டிஸே கிடையாது, இப்போ தானே ட்ரை பண்ணுறேன். சரி வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த துடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த துடுப்பையே எடுத்து நடுவில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு தோசையும் தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டு இந்த துடுப்பை நடுவில் அப்படியே போட்டு வெட்டுறேன். நமக்கு அந்த அளவுக்கு வெட்ட தெரியல. நல்லா ஷார்ப்பாக ஒன்று துடுப்பு ஷார்ப்பாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இது பாருங்க, ஒரு கையில் மொபைலை வச்சுக்கிட்டே வெட்டு வெட்டுன்னு வெட்டினேன். அவங்கெல்லாம் வந்து இப்படி இப்படிங்கிறாங்க, ஆனால் ஒரு நிமிஷத்தில் ரெண்டு துண்டாக வந்துடுது தோசை. இது அடை தோசையால் வரலையோ ஆனால் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். கடைசியில் ஈக்குவலாக வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு ரெண்டாக ஈக்குவலாக ஒரு அடையை நான் பிச்சுட்டேன், இன்னொரு அடையை அப்படியே வச்சுருந்தேன். ஸோ இந்த மாதிரி நீட்டாக தோசையை வெட்டுறதுக்கு நான் கற்றுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.